வணக்கம். இன்று நாம இந்த பதிவில் ராகு கேது பெயர்ச்சி 2025 விடிவு காலம் பிறக்க உள்ள 5 ராசிகள், 5 ராசிக்கு மிக மிக இந்த ராகு கேது பெயர்ச்சி யோகமாக இருக்க போகுது. அதை பற்றிய வீடியோ பதிவு தான் இது. அப்போ நான் ஒரு நவகிரகங்கள், அதில் ராகு கேது அப்படின்றது நிழல் கிரகங்கள் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். அப்போ 2025 மே 18ஆம் தேதிக்கு பிறகு ராகு கேது பகவானோட பெயர்ச்சி அப்படின்றது இருக்குது. அப்போ அந்த பெயர்ச்சியில் அனைத்து ராசிகளுக்குமே நன்மைகளும் ஏற்படும், ஒரு தீமை அப்படின்ற விஷயங்களையும் உண்டாகும். அது இம்பார்ட்டனா ஒரு 5 ராசிகளுக்கு சிறப்பாக யோகமாக இருக்குது. அதை பற்றிய விரிவான விளக்கத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை புதுசாக பார்க்குறீங்களா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பண்ணி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ ராகு கேது பகவான் எப்போவுமே வக்கரகதியில் ரிவர்ஸில் தான் போவாங்க. இப்போ நம்ம கிரகங்கள் இருக்குன்னா அனைத்து கிரகங்களுமே கிளாக் வைஸாக தான் வந்து ரொட்டேஷன் ஆகி நகர்ந்து போகும். ஆனால் ராகு கேது மட்டும் அதுக்கு ஆப்போசிட்டாக ஆண்டி கிளாக் வைஸாக நமக்கு பின்னோக்கியே வந்து இருக்கக்கூடிய கிரகம். இது சர்ப்ப கிரகங்கள் அப்படின்ற விஷயம் சொல்கிறோம். இது மே மாதம் 18ஆம் தேதி மாலை 4:30 மணிக்கு பிறகு பயிற்சியாக ஆரம்பித்து இது ஒரு 1.5 வருடம் நகரக்கூடிய கிரகம் இல்லைங்களா? அப்போ ஒரு 10 to 15 days எடுத்துக்கோங்க. ஆக நம்ம டோட்டலாக மே மாதமே விட்டுடலாம். மே ஜூன்லேருந்து உங்களுக்கு ஒரு அந்த 5 ராசிக்கு யோகா பலன்கள் கண்டிப்பாக நடக்க போகுது. மீன ராசியில் இருக்கக்கூடிய ஒரு ராகு பகவான் உங்களுக்கு கும்பராசிக்கு வர போகிறாரு. அப்போ கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு போக போகிறாரு. அப்போ இதுதான் அந்த பெயர்ச்சி. ஒரு 100% கண்டிப்பாக ஏதாவது ஒரு ராசிக்கு ஒரு கெட்ட விஷயம் நடக்கும். அதே போல 100% நன்மைகளும் யோகங்களும் நடக்க போகுதுங்க. அதுதான் இந்த ஜோதிடத்துல ஒரு அடிப்படையான விதியாகவே இருக்கு. இந்த ராகு கேதுக்கள் ஒரு பாபகிரகங்கள் அப்படின்ற வசதியில் சொல்றோம். ஆனா குருஜி ஐயா சொல்லும்போது ராகு பகவான் ஒரு பாபகிரகம், கேது பகவான் ஒரு பெரிய பாவகிரகமாக இல்லை. ஒரு கிரகங்களோடு சேரும்போது சூட்சும வலுப்பெற்று ஒரு நல்ல விஷயங்களே வந்து எல்லாருக்கும் ஜாதகத்துல ஏற்படுது அப்படின்றதுனால கேது பகவான் ஒரு ஆன்மீக கிரகம், நல்ல கிரகம் அப்படின்றதையே வந்து சொல்றாரு. அப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத பொறுத்து ஃபர்ஸ்ட் மேச ராசி நேயர்களுக்கு, மேச ராசிக்கு தாங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ராகு கேது, ராகு உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருக்குங்க. 12ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துல கும்பத்துல உங்களுக்கு அப்போ பயிற்சி ஆகுறாரு. அப்ப இந்த ஆண்டு கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய யோக வாய்ப்புகள் மேசராசிக்காரங்களுக்கு இருக்கு. வேலையை கரெக்டாக திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா, அர்ப்பணிப்போடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிட்டும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய ஒரு விஷயமும் உங்களுக்கு நடக்கும். பலவித நன்மைகள் உங்களுக்கு இருக்கு. ஆதாயம் இருக்கு. பணத்தை சேர்ப்பீங்க. ஒரு ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். மேச ராசிக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய விஷயங்கள் அருமையாக சூப்பராக இருப்பது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். லாபம் இருக்கும். தொழில் வேலையில யோகமான அமைப்பாக மேச ராசிக்கு இருக்குங்க. மிதுனம் ராசி நேயர்களுக்கு அப்ப மிதுனம் ராசிக்கு 9ஆம் வீட்டில் உங்களுக்கு ஒரு மிதுன ராசிக்கு 9ஆம் வீட்டில் ராகு வர்றாரு. ஒரு 3ஆம் வீட்டுக்கு ஒரு கேது வர்றாரு. அப்ப இதனால என்ன ஆகும் அப்படின்னா, பொருளாதார நிலை உங்களுக்கு கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்கு. ஒரு சில பேர்த்துக்கு வீடு, நிலம், வாகனம் வாங்கக்கூடிய யோக வாய்ப்புகளும் உங்களுக்கு வரப்போகுதுங்க. பொன் பொருள் சேர்க்கை உங்களோட வீட்டில் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க போறீங்க. வாழ்க்கையே ஒரு ஒளிமயமாக வண்ணமயமாக சூப்பராக இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியாக உங்களுக்கு மிதுன ராசிக்கு யோகமாக இருக்க போகுது. ஏதாவது வியாபாரம் அப்படின்றது செய்கிறீங்களா, கண்டிப்பாக உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். லாபம் இருக்கு, முன்னேற்றம் இருக்கு. நல்ல யோகமான அமைப்புகள் மிதுன ராசிக்கும் நல்லாவே சூப்பராகவே உங்களுக்கு இருக்குங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு விருச்சிக ராசிக்கு இந்த பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு 5ஆம் இடத்துல உங்களுக்கு ராகு பகவான் இருந்தாருங்க. சில பேர்த்துக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தை பாக்கிய அமைப்புலாம் கொஞ்சம் தடைகள், புதுசாக மேரேஜ் ஆயிருக்கும், கரெக்டுங்களா? அப்போ ராகு கேது பயிற்சியிலேருந்து 5ஆம் இடத்துல ராகு கோல்சார பயிற்சியில் இருக்கும்போது ஒரு குழந்தை பாக்கிய அமைப்பு தடைகள் பிரச்சனையாகவே வந்திருக்கும். இப்போ ராகு கேது பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு வீட்டில் சுப விஷயம், குழந்தை பாக்கிய யோகா அமைப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்குங்க. சொத்துல தகராறு பிரச்சனைகள் ஏதாவது போயிட்டு இருக்கா, அந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு கிடைத்து உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வர்றதுக்கு யோகம் இருக்கு. செல்வம் அதிகரிக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் இருக்கு. குடும்பத்துல சுப விஷயங்கள் யோகமாக இருக்க போகுதுங்க. வேலை அமைப்புகள், தொழில் அமைப்புகளில் முன்னேற்றம் இருக்கும். வேலை அமைப்பில் பதவி உயர்வு, ஒரு ப்ரொமோஷன், அதிகப்படியான பண வரவு இருக்கக்கூடிய நல்ல காலமாக உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு யோகமாக இருக்கு. அடுத்து உங்களுக்கு மகர ராசிக்கு பார்க்கலாம். மகர ராசி நேயர்களுக்கு மகர ராசிக்கு ராகு கேதுவோட பெயர்ச்சி 3ஆம் இடத்துல இருக்க ராகு உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு வராருங்க. அடுத்து உங்களுக்கு மகர ராசிக்கு 5ஆம் ஒரு மகர ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது ஒரு 7ஆம் இடத்துக்கே போறாரு.
எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது ஏழாம் இடத்துக்கு வராரு கண்டிப்பாக. அப்போ மகர ராசிக்கு உங்களுக்கு ஒரு நிமிஷம், ஓகே. அப்போ மகர ராசிக்கு என்ன மாதிரியான யோகா அமைப்புகள் இருக்கு அப்படின்றத பார்க்கும்போது மகர ராசி கண்டிப்பாக அதிர்ஷ்டம் இருக்குங்க. தனஸ்தானத்துல வரப்போற ராகு பகவான் ஒரு அபரிவிதமான பணம், பொருள் சேர்க்கை எல்லாத்தையும் யோகத்தை கொடுக்க போறாரு. அதிர்ஷ்டமான சூழ்நிலை உங்களுக்கு வரப்போகுதுங்க. ஏதாவது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு போயிட்டு இருந்ததுன்னா அதுல உங்களுக்கு சாதகமாக வெற்றி கிடைக்க போகுது. நிலுவையில பெண்டிங் வச்சிருக்க பணிகளை எல்லாமே சிறப்பாக முடித்து சாதனை செய்ய போறீங்க. வியாபாரம் அப்படின்றதுல கண்டிப்பாக உங்களுக்கு யோகமான நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வகையில செய்ய போறீங்க. வேலையில உங்களுக்கு தகுதி, திறமை, உயர்வு அப்படின்ற விஷயம் இருக்கு. ஒரு இந்த ஷேர் மார்க்கெட்டில் உங்களுக்கு இந்த காலம் ஒரு யோகமான இருக்கக்கூடிய காலமாக இருக்கு. போட்டி அப்படின்றதுல வச்சா கண்டிப்பாக தேர்வு இதில் எழுதுனீங்கன்னா வெற்றி அப்படின்றத அடைவீங்க. உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, செல்வம், யோகம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பாக உங்களுக்கு இருக்குங்க. அடுத்து மீனம் ராசி நேயர்களுக்கு, மீன ராசிக்கு உங்களுக்கு ராசியிலே இருந்த ராகு கொஞ்சம் நெருக்கடி பிரச்சனைகளை கொடுத்துருந்தாருங்க. இப்போ ராகு பகவான் 12ல விலகுறாரு. ஆக 7ல இருக்கக்கூடிய உங்களுக்கு கேது பகவான் 6ஆம் இடத்துக்கு உங்களுக்கு வராரு. அப்போ 6ஆம் இடத்துல உங்களுக்கு 6, 12 அப்படின்னு விஷயங்கள் வரும்போது ராகு கேது பகவான் நல்ல பொன் பொருள் பணம் சேர்க்கை, திடீர் வருமானம், திடீர் பணம் யோகம் உங்களுக்கு எல்லாமே கொடுக்க போறாங்க. நல்ல விதமான நன்மைகள் உங்களுக்கு மீனம் ராசிக்கு கண்டிப்பாக இருக்கு. இவ்வளோ 1.5 வருடமாக உங்களுக்கு ஒரு பாதிப்பு, பிரச்சனைகள், செலவுகள், நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. இது எல்லாத்துக்குமே வட்டி மூலமா பணம், பொருள், பொன் பொருள் சேர்க்கை சேரப்போகுதுங்க. வேலை புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக வரப்போகுது. தொழில் விரிவுபடுத்த போறீங்க. செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு சேமிப்பு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பொன்பொருள் சேர்க்கை, லாபம் அப்படின்ற விஷயம் இருக்கும். மகிழ்ச்சியாகவும் இருக்கும். பேர் புகழ் அடையக்கூடிய யோகா அமைப்புகளும் உங்களுக்கு வரப்போகுதுங்க. இதே போல நல்ல அமைப்புகளாக ஒரு இந்த 5 ராசிகளுக்கு ராகு கேது பெயர்ச்சி நல்ல யோகமான அமைப்பாக இருக்கு. இது போல இன்னும் நிறைய ஒரு ஜோதிட சம்பந்தமான தகவல்களை நம்மளோட சேனல்ல அடிக்கடி இனிமேல் பார்க்க போறீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அடுத்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். உங்களோட நண்பர்களுக்கும் இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.